கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கரூரில் நடந்த அந்த இன்சிடென்ட்டு அதுதான் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாக இப்போ பயங்கரமான ஒரு நியூஸாக போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து ஒரு நேஷனல் நியூஸாக ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ நிறைய அரசியல்வாதிகள், திரையுலக பிரபலங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் போட்டிருக்காரு ஒரு போஸ்ட்டு. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கு வந்து யாருமே வந்து காரணம் கிடையாது, யாரு மேலேயும் வந்து தப்பு கிடையாது. ஸோ இந்த விஷயத்துக்கு வந்து மிகப்பெரிய காரணமாக வந்து தம்பி விஜய் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ தம்பி விஜய் வந்து இதுக்கு காரணமே கிடையாது, இது வந்து கூட்ட நெரிசல் தான் காரணம். இந்தளவு கூட்டம் வந்து சேரும்னு சொல்லிட்டு விஜய்க்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா பார்த்தீங்கன்னா இந்த மீட்டிங்கை வந்து கேன்சல் பண்ணியிருப்பாரு. ஆனாலுமே இந்த சம்பவம் வந்து நடக்கணும் அப்படின்றதுக்கு தான் அது நடந்துருச்சு. ஸோ இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த நடக்காமல் பார்த்துக்கிறது ரொம்பவே வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இறந்த குடும்பத்தை எல்லாத்துக்குமே என்னோட ஆழ்ந்த இரங்கல்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி காயம்பட்ட எல்லாத்துக்குமே என்னோட ஆறு ஆறுதலை சொல்லிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான இஷ்யூவாக போயிட்டு இருக்கு இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே. ஸோ டிவிக்கே பார்த்தீங்கன்னா ஸோ டிவிகேவை பிடிக்காதவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஹேட்டை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. டிவிகேவை பிடிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிவி டிவிகே மேலே எந்த தப்புமே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து மற்றவங்க சதி திட்டம் செஞ்சிருந்தாலும் சரி, இல்லை டிவிகே மேலே தப்பு இருந்தாலும் சரி, மொத்தம் வந்து முப்பத்தோரு பேர் வந்து இறந்துட்டாங்க. அது மட்டும் தான் ஒரு உண்மையான விஷயம் அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் அவர்கள் போட்டிருக்க போஸ்ட்டை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.